நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. முதலாவதாக நம்மளை பயம் காட்டுற விஷயங்கள் என்ன அப்படின்னா, சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி ரெண்டும் நம்மளை பயம் காட்டுற விஷயங்களா இருந்தது. மிஞ்சி போனால் ராகு கேது பெயர்ச்சியை சொல்லலாம். ஒன்று சனி மாறுவார், இன்னும் குரு மாறுவார், ராகு கேது எல்லாம் மாறுவார், இவங்கெல்லாம் நம்மளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சிலாம் தாண்டி ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகிறது, மீனராசியில் சேரப்போகிறது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அவனுக்கு வக்கம் ஆகிறான். இவ்வளவு நாள் குரு வக்ரமா இருந்தார், இப்பதான் வக்ர நிவர்த்தி அடைந்தார். திடீர்னு பார்த்தா செவ்வாய் இந்த பக்கம் வக்ரமாய் உட்காந்துருக்கார், இந்த பக்கம் என்னடான்னா சுக்கிரன் உச்சமாய் உட்காந்துருக்கார், புதன் நீச்சமா உட்கார போறார். இப்படி ஆளாளுக்கு பெரிய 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 சேஞ்சஸ். எந்த ஒரு கிரகமுமே உச்சம் என்றால் நிறைய பலன்களை தரும், நீச்சம் என்றால் அந்த பலன்களை கம்மியா தரும். எந்த ஒரு கிரகமுமே ஆட்சி என்றால் அள்ளி கொடுக்கும். எந்த ஒரு கிரகமுமே இன்னொரு கிரகத்தோடு சேர்க்கை என்றால் அதனுடைய பலன்கள் வேறு மாதிரி இருக்கும். ஆக நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், இந்த காம்பினேஷன்ல நம்ம ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? புதிய தொழில் நிறைய பேர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பீங்க, ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாமா? அல்லது காதலிச்சுட்டு இருப்பீங்க, இந்த நேரத்தில் நம்ம காதலை வீட்டில் தெரியப்படுத்தி கல்யாணம் வரைக்கும் போகலாமா வேண்டாமா? வாழ்க்கையின் மிக முக்கியமான முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த மிக முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கக்கூடியதற்காகத்தான் இந்த பதிவை நாம் ஆன்மீக உண்மைகள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த ஒரு பதிவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கிறதுலையே ஃபாரினுக்கு வேலைக்கு போகலாமா, இங்கேயே வேலைக்கு போகலாம்? ஒரு ஆஃபர் வருது, இதை நம்பி போகலாமா? ஒரு கன்னியா ராசிக்காரங்களுக்கெல்லாம் பத்தில் குரு வரப்போறார். பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும்னா, ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து அங்கே போயிட்டு பதவி ப இங்கே இங்கேருந்து பறி போய் அங்கே கிடைச்சாலுமே அங்கே போய் நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. சனி பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனராசிக்கெல்லாம் ஜென்ம சனி ஆகிறது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டிப்பிக்கலான நேரம். எவனுமே இங்கே நிம்மதியாக இல்லை. ஒவ்வொரு கிரகத்தினால ஒவ்வொரு ராசிக்கு பிரச்சனை. கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் ராசிலே ராகு உட்காந்துருக்காரு. ராகு ராசிலே உட்காந்தா தீர்த்தவாரி மேலே ஆசை வரும், பெண்கள் மேலே ஆசை வரும், எல்லாம் நடக்கும். ஸோ அப்போ என்னதான்டா செய்யணும் அப்படின்னா, இதை இது எல்லா கிரகத்தினுடைய சோழி போட்டு பார்ப்பாங்க இல்லையா, அப்படி சோழி போட்டு பார்ப்பாங்க. சோழி போட்டு பார்க்கும்போது எத்தனை பலகர் நிமித்திருக்கு, எத்தனை பலகர் கவிழ்ந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தான் சோழி. அந்த சோழி போட்டு பார்க்குற மாதிரியான ஒரு விஷயம்தான் இப்போ நாம் பார்க்க போகின்ற இந்த விஷயம். இப்பொழுது பேசக்கூடிய இந்த கிரகங்களுடைய சுழற்சி, அதாவது இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்கும், நான் ரொம்ப தூரம்லாம் போகலைங்க, இந்த பிப்ரவரியிலிருந்து மார்ச் வரைக்குமான நம்மளுடைய இந்த பயிற்சி எந்த விதமான நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, நீங்கள் எப்படிப்பட்ட சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படிங்கிறத ராசி ரீதியாக நமக்கே உரிய ஸ்டைலில் ஒன்று நல்லா புரிஞ்சிங்க. யாரெல்லாம் நம்மளோட ஸ்டைலில் ராம்ஜி சார் இன்டர்வியூ பார்த்துட்டாங்களோ அவங்க வேற எந்த இன்டர்வியூ பார்க்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், உங்களோடு தோள் சேர்ந்து பேசுகின்ற ஒரு தோழனாய் என்னுடைய பதிவுகள் இருக்கும். என்னுடைய பதிவுகள் உங்கள் கூட சேர்ந்து ஒன்றா உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிற ஒரு நண்பனை போன்ற என்னுடைய பதிவுகள் இருக்கும் என்பதில் நான் உறுதி கூறுகிறேன். ஒவ்வொரு ராசி ரீதியாக யாருக்கெல்லாம் நன்மை நடக்கப் போகிறது, என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள்லாம் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். மகர ராசிக்காரர்களுக்கான கிரக பயிற்சி பலன்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டாம் வீடாகப்பட்ட சுக்கிரன், ரெண்டாம் வீடாகப்பட்ட த தனஸ்தானம். தனஸ்தானத்தில் யார் உட்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார். சுத்தம் சுத்தம் சோறு போடும் அப்படிங்கிற மாதிரி எட்டுக்குடைய சூரியன் ஆறுக்குடைய புதன் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. இந்த எட்டுக்குடைய சூரியனும் ஆறுக்குடைய புதனும் அமர்ந்திருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானமே இருக்காது, பணமே இருக்காது, பணமே இருக்காது. பணம் இருந்தால் ஒரு உலக அதிசயம். அப்போ நீங்கள் பணத்தை ரொம்ப ஜாகிரதையாக பத்திரமா செலவு பண்ணணும். நீங்கள் செலவு பண்ணுற பணங்கிறத ரொம்ப ஜாக்கிரதையாக செலவு பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் ராகுவோடு இருக்கிறார். அப்போது வீடு கட்ட போகிறீங்க. நீங்கள்லாம் வீடு கட்டுவீங்க. உங்களுக்கு யோகங்கள்னா என்ன? கல்யாணம் ஆகாத சின்ன பசங்கள்லாம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகும். உங்களுக்கு யாருக்காவது வந்து உங்களுக்கு இதை நடக்கும், திருமண யோகம் மாதிரி உங்களுக்கு குழந்தை பிறப்புக்கான யோகம். கவலையப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும். உங்களுக்கு என்னென்ன யோகங்களெல்லாம் கடவுள் தரப்போகிறாரோ எல்லா யோகங்களையும் கடவுள் தருவார். கடவுள் ஒன்று ரெண்டு யோகம்லாம் தரமாட்டார், யோகம் யோகமாக கொடுப்பார். வெறும் யோகம்தான். கவலையப்படாதீங்க. உங்க உங்கள் உங்கள் காட்டில் மழை, உங்கள் காட்டில் மழை போன்றவை ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு என்னென்ன ஏற்படும் என்று பார்த்தால், ஐந்து கூடிய உங்கள் மகர ராசிக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதால் பொட்டிக்கு இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணம், இந்த ஃபேஷன் ஜுவல்லரி, இந்த சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி, இதெல்லாம் உங்களுக்கு வரும். அந்த அந்த விளம்பரம் ஆடு. சில பேர் சில பேர் சில ஆடு பண்ணால் தான் நல்லாயிருக்கும், சில பேர் சில பேர் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அஞ்சு கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவதா, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி. இதை நான் சொன்னால் சிரிச்சிருவாங்க, ஆனால் பாட்ஷா சொன்னால் நல்லாயிருக்கும். அது காரணம் என்னென்னா, ஐந்து கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சமானால் என்னென்ன நல்ல விஷயங்கள் பாருங்க. ஒரு ஜோக் சொன்னால் கூட அது சொல்கிறவனுடைய மு முகம், அவருடைய நரேஷன், அவருடைய பாடி லாங்குவேஜ், இதெல்லாம் பொறுத்து தான் முடிவாகிறதே தவிர சொல்கிறவங்களுடைய வேறு எதுவும் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஸோ அப்போ ஐந்து கூடிய சுக்கிரன் வந்து உச்சம் பெறுவதால் உங்களுக்கு இந்த நற்பலன்கள்லாம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் ஐந்து கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து உங்களுக்கு வேறெல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் என்ன நடக்கிறது? சுக்கிரன் மட்டுமா உங்களுக்கு ஐந்து மட்டுமா உங்களுக்கு தருகிறார் என்றால் இல்லை. அதே சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்தையும் தருகிறார். இப்போ தொழில் ஸ்தானம் உங்களுக்கு டிராவல்ஸ் வண்டி வச்சிருக்கிறவங்க, யாரெல்லாம் வந்து இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட தொழில்கள் செய்கிறவங்க, பெண்கள்னா உங்களுக்கு உங்களுக்கு அந்த காஸ் காஸ்மெட்டிக்ஸ் போன்றவை பண்ணுறவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். சார் பொதுவாகவே ஆண்களுக்கு பெண்களுக்கு வித்தியாசம் இருக்குது சார். ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சரவணெல்லாம் இப்போ மேலே சீமடத்தில் ஒர்க் பண்ணுறாருன்னா அந்த மூஞ்சிலாம் கருப்பாக அப்படி கறியோ அப்படி இருக்கும். ஆ சொல்லுங்க சார் அப்படி இப்படி பேசுவாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா என்னடா அதெல்லாம் அப்படி இருக்கே, அதை விடு, நான் இப்போ அழகு ரொம்ப முக்கியம், எனக்கு என்ன பொண்ணாக பார்க்க போகிறாங்க அப்படிம்பாங்க. ஆனால் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒவ்வொன்று ஹவரும் அப்படி பார்த்துட்டு டச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எவ்ரி ஹவர் க்ளீன் பண்ணுவாங்க, டச் பண்ணுவாங்க, இப்படி ஃபேஷியல் பண்ணுவாங்க. இப்படி பண்ணிவிட்டு எஸ் டெல்மி அப்படிம்பாங்க. எஸ் டெல்மின்னு எட்டு மணிக்கு எப்படி கேட்டுச்சோ அதே மாதிரி நைட்டு எட்டு மணி வரைக்கும் எஸ் டெல்மின்னே கேட்பாங்க. ஆச்சரியமாக இருக்கும், இவங்களுக்கு எப்படா மூஞ்சி ஒரே மாதிரியே இருக்குது, ஒரே மாதிரியே இல்லை, ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. நமக்கு தான் அந்த விவஸ்தையெல்லாம் கிடையாது. பெரும்பாலான ஆண்கள் கர்ச்சீப்பு வச்சுக்க மாட்டாங்க, சீப்பு வச்சுக்க மாட்டாங்க, எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. அப்படியே போக வேண்டியதான். ஆண்டி வேலை போர் அடிச்சதுன்னா ஜன்னலை திறந்து விட்டா காத்தடிக்க போகுது, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய ட்ரீட்மெண்ட்டெல்லாம். இப்போது அப்போ தனுசு ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் அப்போ என்ன ஆகுன்னா, அந்த காஸ்மெட்டிக்ஸ்க்குன்னே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. சில பேர்லாம் சன் க்ரீம் தடவிட்டு தான் வெளியே வெயிலில் போய், ஏன்னா வெயில் அவருக்கு அஃபெக்ட் ஆயிருமா. ஆமாம், நம்ம சவுதி அரேபியாவில் வேலை செய்கிறோம், நமக்கு அஃபெக்ட் ஆக போகுது, அதனால் நமக்கு வந்து உடம்பு மேலே அதெல்லாம் தடவிக்கிறது, ஸ்கின் கேர். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கவர், இங்கே ஒரு கவர், மூக்கில் ஒரு கவர், வாயில் ஒரு கவரு, பெரிய தீவிரவாதி மாதிரியே இருப்பான். அப்புறம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வெயில் அடிக்கக்கூடாதான். ஆனால் நம்ம சொல்கிறோம் சார், ஆனால் அவங்க தான் சார் அழகாக இருக்காங்க, நம்ம தான் சார் அப்படி பக்கடா மாதிரியே நம்ம வண்டியில் போயிட்டு நம்ம மூஞ்சிலாம் கருப்பாயிடுறோம். அவங்க அழகாக உடம்பை மெயின்டைன் பண்ணுவாங்க. அந்த ஸ்கின் கேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. பெண்கள் சம்மந்தமாக எது பண்ணாலும் ஹேண்ட் பேக் பண்ணால் கூட நம்ம எங்கன்னா வெளியே போகிறோம் அப்படின்னா ஒன்றுமே எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஒரு பர்ஸ் எடுத்து பாக்கெட்டில் போட்டு போயிட்டே இருப்போம். அது கூட ரொம்ப கம்மி, காசு இருந்தால் தானே போடுறதுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ஒரு டம்ப பை, அந்த டம்ப பையில் நாலு சீப்பு, மூணு பவுட்ரு, ரெண்டு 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 டப்பா, ரெண்டு குங்கும டப்பா, அவ்வளோதான் இருக்கும். ஆனால் எடுத்துகிட்டு போனால் அந்த டம்ப பை, அந்த பை எடுத்து அதில் என்னமோ ஒரு கோடி ரூபா எடுத்துகிட்டு போகிற மாதிரி, அது திறந்து பார்த்தாலும் நாலே நாலு சீப்பு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சும்மா ஒரு அது அவங்களோட கல்ச்சர். நீங்கள் யாரை வேணால் பாருங்கள்.
அம்பத்தூர் டெக்ஸ்டைல்ஸ்லாம் போயிருக்கீங்களா? அங்கெல்லாம் போனால் பட்டரவாக்கம் போனீங்கன்னா தெரியும். அம்பத்தூர் டெக்ஸ்டைல்ஸ்லாம் போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் ஸ்டாஃப்ஸ்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. எல்லாரும் டம்ப பை வச்சுருப்பாங்க. நான் ஒரு நாள் உட்காந்து ரிசர்ச் மாதிரி பண்ணேன். அந்த கம்பெனியில் சிஎல் வேலை பார்க்குறவங்கலேருந்து இந்த டெபுட்டி ஜென்ரல் மேனேஜர் வரைக்கும் டம்ப பை, டம்ப பை இல்லாத ஆளே கிடையாது. இது அவங்களோட, ஓஹோ இது உங்களோட யூனிஃபார்ம் போல இருக்கே அப்படிங்கிறத அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சுது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் பேக்ஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லா வரும். இப்போல்லாம் பேக்கெல்லாம் வந்து ரெடிமேடாகவே கிடைக்குது. நீங்களே உங்கள் லோகோவை பிரிண்ட் பண்ணியே பேக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடைக்குது. நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால் அந்த மகர ராசிக்காரருக்கு பொற்காலம்னே சொல்லலாம். ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய உங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் என்பதை நாங்கள் செய்து தருகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப் போகின்ற சனிப்பயிற்சி மகா யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக தான் வைக்கிறோம். நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு உங்களால் ஆன பொருள் பொருள் உதவியை நீங்கள் அளிக்க வேண்டும். நமது ஆன்மீக உண்மைகள் சேனல்லாம் நமக்கு டிஜிட்டல் பார்ட்னராக இருக்க போகிறாங்க. பெரிய மாஸ் ஒரு இருபது முப்பது மீடியா வந்து வேறு லெவலில் பண்ண போகிறோம். அதை நீங்கள் பாருங்கள். அந்த யாகத்தில் கலந்து கொண்டு நற்பலன்களை பெறுங்கள். சனீஸ்வரோட நற்பலன்களை பெறுங்கள். அதான் முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.